திராவிட மாடல் ஆட்சியை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது. கி. வீரமணி பேச்சு. கோவை ஆர்.எஸ்.புரம் பகுதியில் உள்ள மாநகராட்சி கலையரங்கத்தில் தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் கு. ராமகிருட்டிணன் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழா நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திராவிட களப்போராளி கு. ரா என்ற ஆவணப்படம் மற்றும் பவள விழா மலர் ஆகியவை வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திக தலைவர் கி. வீரமணி, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, நடிகர் சத்யராஜ், ஆதித்தமிழர் பேரவைத் தலைவர் அதியமான், மே பதினேழு ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி, முன்னாள் அமைச்சர் மு. கண்ணப்பன், திராவிட தமிழர் கட்சித் தலைவர் வெண்மணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய வைகோ, தன்னலம் கருதாத பொது நலனுக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் கு. ராமகிருட்டிணன். தமிழ் தமிழனுக்காக போராடியவர், விளம்பரம் தேடியவர் அல்ல. ஈழத் தமிழர்களுக்காக பல்வேறு போராட்டங்களை நடத்தியவர். இன்று இந்துத்துவா சக்திகளை எதிர்த்து போராடும் சூழலில் தமிழ்நாட்டை பாதுகாக்கும் தேவை உள்ளது. நான் ஆடி அடங்கும் வரை, என் ஜீவன் இருக்கும் வரை எந்த பதவி கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்பேன். சுயமரியாதையை காக்க, இந்துத்துவா சக்திகளை நொறுக்க நிறைய இளைஞர்கள் வர வேண்டும் என்று அவர் கூறினார். இதையடுத்து பேசிய கி. வீரமணி, கு. ராமகிருட்டிணன் போராட்டத்தையே வாழ்க்கையாக கொண்டவர். திகாவில் இளைஞரணி என்ற அமைப்பு அவருக்காகத்தான் உருவாக்கப்பட்டது. பெரியார் இயக்கம் அவர் காலத்தோடு முடிந்துவிடும் என்றார்கள். பெரியார் காலத்தில் இல்லாத இளைஞரணி அவர் இல்லாத காலத்தில் இருக்கிறது. பெரியாரை கொச்சைப்படுத்தி இளைஞர்கள் உள்ளத்தில் இருந்து தூக்கி எறிய முயற்சிக்கிறார்கள். அது ஒருபோதும் நடக்காது. திராவிட இயக்கங்கள் பிளவுபட்டதாக கருதி அசைத்துவிட முடியாது. திராவிட மாடல் ஆட்சியை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது. எதையாவது சொல்லி ஆட்சியை அகற்ற பார்க்கிறார்கள். ஆனால் உடைக்க முடியாத அடிமானத்தை திராவிட இயக்கத்திற்கு உள்ளது என்று அவர் கூறினார்.
என்னையா இந்த மாதிரி சொல்றாங்க, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு. எனவேதான் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய போராட்ட களம், வாழ்நாள் போராடி கொள்கைக்காக, பதவிக்காக அல்ல, பெருமைக்காக அல்ல, புகழுக்காக அல்ல. நாங்கள் யாரும் பதவி நன்றாக நம்முடைய கவிஞர் கலிப்பூங்குன்றன் எழுதினார், போராட்டம் எங்களுக்கு இரத்த ஓட்டம். மிக முக்கியமா போராட்டம் உங்களுக்கு இரத்த ஓட்டம். அந்த குருதி, அந்த இரத்த ஓட்டம், கொள்கை உறவுதான் இன்றைக்கு அவருக்குத்தான் பாராட்டு. எழுபத்தைந்து ஆண்டு காலம் நீண்ட நாள் வாழ வேண்டும், நூறாண்டு காலம் வாழ வேண்டும். நூறாண்டுலாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப அறிவியல் போற வேகத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வாழ்வாங்க, மிகப்பெரிய அளவிற்கு. என்ன உறுப்புகளை மாற்றி வைக்கிறான், அவ்வளவுதானே தவிர வேற ஒன்றும் இல்லை. ஸ்பேர் பார்ட்ஸ் வேற ஒன்றும் இல்லை. கா மோட்டார் டயர் வெடிக்கிறா, இன்னொரு புது டயரை போடுங்க. அதே மாதிரி இப்போ என்ன பண்ணிட்டான், இதுவரையில நமக்கு எல்லாமே மாற்றிட்டு வர்றான். கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன், ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் ஒவ்வொன்றும் வச்சுட்டான். ஒன்னே ஒன்று தான் இப்போ பாக்கி இருக்கு, மூளை டிரான்ஸ்பிளான்டேஷன். ஆனா அதுல வந்தா நான் வேடிக்கையா சொல்றது உண்டு. ஆனா உலகத்துல வரிசையா மாட்டியிருப்பான். எந்த வேணும், எந்த மூளை வேணும்? அடுத்து வந்து ஆச்சரியம் இல்லை, ரஷ்ய மூளை இது, இது வந்து அமெரிக்க மூளை, இது வந்து சைனா மூளை, இது வந்து வடநாட்டு மூளை, டெல்லி மூளை, இது வந்து இப்படின்னு வரிசையா வந்து எது வேணும்னு கேட்டா எந்த மூளையா இருந்தாலும் இது வந்து வெளிநாட்டு மூளைன்னா நம்ம ஆளு உடனே எல்லாம் நினைப்பீங்க வெளிநாட்டு கார் தான் வாங்குவோம், வெளிநாட்டு எல்லாம். ஆனா புத்திசாலியா இருக்கிறவன் நம்ம இந்திய மூளை தான் எடுப்பான். ஏன்னா புத்தம் புதுசா இருக்கும். பயன்படுத்தாத செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கும்போது எதை வாங்குறீங்கன்னா பயன்படுத்தாத வேணும்னா புத்தம் புதுசாவே இருக்கும், மற்றதெல்லாம் தேஞ்சு போயிருக்கும். ஏன்னா அடிக்கடி அடிக்கடி வந்ததுனால. அப்படிப்பட்ட மக்களுக்கு மூளையை மாற்றுவதற்கு மூளைக்கு ஏற்பட்டிருக்கிற விலங்கை உடைக்கின்ற இயக்கம்தான் தந்தை பெரியாருடைய இயக்கம். எனவேதான் நாங்கள் விலங்கை மாட்டிக்கொள்ள மாட்டோம், விலங்கை உடைக்க வந்தவர்கள். எனவேதான் யார் பிரிந்திருக்கிறார்கள் என்று ஏமாந்து விடாதீர்கள் எதிரிகளே, இன எதிரிகளே. ரத்தம், அதாவது தண்ணீர், தண்ணீரை விட கெட்டியானது ரத்தம். Blood is thicker than water என்று ஒரு பழமொழி உண்டு. ஆனால் ரத்தம் தண்ணீரை விட கெட்டியானது. அதை விட தண்ணீரை கெட்டியானது ஒன்று இருக்கிறது. என்ன தெரியுமா? பெரியார் உருவாக்கியது. அதுதான் இந்த இன உணர்வு மிக முக்கியம். கொள்கை உறவு என்பது எங்களுக்கு அதை விட முக்கியம். எங்களோடு குருதி உறவுகள் முக்கியம் அல்ல. இந்த கொள்கை உறவுகள் தான் எங்களுக்கு என்றென்றைக்கும் பிரிக்க முடியாத அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு இயக்கம். எனவேதான் உடல்நிலையை பற்றி கவலை இல்லை, உள்ள நிலைதான் மிக முக்கியம். எனவேதான் இவர்களை நாங்கள் மிகப்பெரிய அளவிற்கு வருகிறோம். இளைய தலைமுறைகள் வர வேண்டும், இளைஞர்கள் இந்த பொறுப்பு ஏற்க வேண்டும், இளைஞர்கள் வளர வேண்டும். இளைஞர்கள் தான் எதிர்காலத்தினுடைய மிக முக்கியம். இதை பார்த்துத்தான் எதிரிகள் கொலை நடுங்குகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய விழா இந்த விழா. அதற்காகத்தான் இந்த விழா வெறும் ராமகிருஷ்ணனுக்காக அல்ல, அந்த தொண்டு எல்லா இடங்களின் தொண்டின் சிதறல்கள். அண்ணா சொன்னார் அழகாக, தமிழ்நாட்டின் தலைவர்கள் எந்த கட்சியிலே இருந்தாலும், அண்ணா சொன்ன ஓமை, எந்த கட்சியிலே இருந்தாலும் அவர்களெல்லாம் தந்தை பெரியார் என்ற தொண்டின் சிதறல்கள், புகழின் சிதறல்கள் என்ற அருமையான வார்த்தை சொன்னார்கள். எனவேதான் அத்துணை தலைவர்கள் அவருக்கு ஒப்படைக்கப்பட்ட ஆட்சி, அர்ப்பணிக்கப்பட்ட ஆட்சி, அன்றைக்கு அதை அசைக்கலாம் நினைக்கக்கூடிய அளவிற்கு இருக்கிறார்கள். அதனால்தான் திராவிட மாடல் ஆட்சி வெற்றி பெறுகிறது. உச்ச நீதிமன்றங்களே நமக்கு மிகப்பெரிய அளவிற்கு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை தந்து மற்றவர்களை திகைக்க வைத்திருக்கிறது. அந்த வெற்றியை இந்தியா முழுவதற்கும் பயன்படுத்தக்கூடிய ஆட்சியாக திராவிட மாடல் ஆட்சி இருக்கிறது. எனவே ராமகிருஷ்ணனை போன்றவர்கள், எங்களை போன்றவர்கள், இந்த அமைப்பை போன்றவர்கள், எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய தோழர்கள், வெளியிலே கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள், உலகம் முழுவதும் கேட்டுக்கொண்டிருக்கிற அத்துணை தோழர்களுக்கும் என்ன உறுதி என்று சொன்னால் நண்பர்களே, இந்த திராவிடம் வெல்லும், அதனை வரலாறு என்றைக்கும் சொல்லும், எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது. எங்களுடைய வேலை பதவிக்கு போவதல்ல. ராமகிருஷ்ணனோ அல்லது இந்த மேடையில் இருக்கிற பல பேரோ அல்லது சத்யராஜ் போன்றவர்களோ நாங்கள் பதவியை தேடக்கூடியவர்கள் அல்ல. பதவி சாதாரணம், அது எப்ப போகும்னு தெரியாது. அதனாலதான் கலைஞரே ரொம்ப ஒப்புக்கொண்டு இந்த விளக்கத்தை சொன்னார். மானமிகுங்கிற சொல்லு இருக்கு பாருங்க, அதுதான் மிக முக்கியம். அதுக்கு விளக்கம் சொன்னார் அவரே. மாண்புமிகு அடிக்கடி போவியா, எப்ப போகும் எப்ப வரும்னு சொல்ல முடியாது, மிக முக்கியமா. ஆனால் மானமிகுன்னா ஒரு தடவை மானமிகு வந்தா கல்லறை வரையிலே கூட அது பிரிக்க முடியாது. கல்லறைக்கு பின்னால் கூட மானமிகுன்னு சொல்வார்கள். எனவே மக்கள் மானமிகு மக்களாக வேண்டும், மக்கள் அறிவு பெறும் மக்களாக இருக்க வேண்டும், சுயமரியாதை மக்களாக இருக்க வேண்டும். அதற்கு ஆயிரம் கருவிகள் உண்டு. அந்த போர்க்கருவிகளிலே ஒன்றுதான் இதோ ராமகிருஷ்ணன். அந்த போர்க்கருவிக்குத்தான் வயது எழுபத்தைந்து. வாழ்க, வளர்க, பெருகுக, திராவிடம் வெல்லும், வரலாறு சொல்லும். நன்றி, நன்றி, வணக்கம்.